கலகலப்பாக பேசக்கூடிய, அனைவரையும் கவரக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, அனைவரையும் வசப்படுத்தக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, போகஸ்தானமாகிய பனிரெண்டாம் வீட்டில் இருந்து வந்த குரு பகவான் தற்போது உங்களுக்கு முதல் ஜென்மத்தில் வருவதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இவர் ஐந்தாம் பார்வை புத்திரஸ்தானம் மற்றும் ஏழாம் பார்வை கலஸ்திரஸ்தானம், ஒன்பதாம் பார்வை பாக்கியஸ்தானம் ஆகியவற்றை பார்க்கிறார். வீடு, மனை, பொன், பொருள் ஆகியவை அனைத்தும் உங்களை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. அரசாங்க பணியில் தூர தூர தல தொலை தூரத்தில் இருந்தவருக்கு வெகு வெகு அருகாமையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வெகு விரைவில் வருகிறது. நல்ல முன்னேற்றம் உண்டு. பணிமாற்றம் கிடைக்கும். செய்யும் தொழிலையே செய்யவும் புதிய தொழில் எதுவும் புதிய தொழில் எதுவும் தொடங்க வேண்டாம். பத்திரப்பதிவு செய்யும் பொழுது பத்திரத்தை ஒரிஜினல் பத்திரங்களா என்பதை பார்த்து மூலப்பத்திரம் பார்த்து அதுக்கப்புறம் பதிவு செய்வதில் மிகவும் நல்லது. வெளியூர் சார்ந்த பணி உங்களுக்கு கை கொடுக்கும். பயணமும் கை கொடுக்கும். நீங்கள் நிறைவே நீங்கள் நினைத்தது நிறைவேறும். ஜென்மசனி ஆகியால் உடல் ரீதியான பிரச்சனைகள், கழுத்து, கண், காது, மூக்கு ஆகிய பிரச்சனைகள் ஜெனரலாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகியால் உடல் ரீதியான கோளாறுகளை உடனுடன் மருத்துவரை அணுகி அதை சரி செய்து கொள்வது ரிஷபராசிக்காரர்கள் சரி செய்து கொள்வது நல்லது. பெண்களுக்கு பெண்கள் தாய் வீட்டு சொத்து உடனடியாக தங்கள் கைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சகோதரரின் ஆதரவு உண்டு. பொன் பொருள் சேரும். அரசாங்க உத்தியோகம் கட்டாயம். தகுதியான பெண்கள் அரசாங்க உத்தியோகத்திற்கு தகுதியாக உள்ள பெண்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல யோகம் பெண்களுக்கு நல்ல யோகம் கட்டாயம் உண்டு. அடுத்து அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகள் நிதி விஷயத்தில் கட்டாயம் கவனம் தேவை. நிதி விஷயத்தில் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதிய கான்ட்ராக்ட் எடுக்க வேண்டாம். பழைய கான்ட்ராக்ட் எப்படி உள்ளதோ அதையே பதிவு செய்து கொண்டு அதிலேயே நீடித்து பணி செய்வது நல்லது. புதிய முதலீடு எதுவும் கான்ட்ராக்டர்கள் செய்ய அரசியல்வாதிகள் செய்ய வேண்டாம். நண்பர்கள் உதவுவார்கள். அதுக்கடுத்து கலைத்துறை. கலைத்துறையினர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. சினிமா பட வாய்ப்புகள் உண்டு. அயல்நாட்டு பயணம் உண்டு. நல்ல முறையில் குறும்படங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய உங்களுக்கு மேலதிகாரி இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய ஆலோசனையை கேட்டு டைரக்ட் புதிய படத்தில் ஈடுபாடு ஈடுபட்டு கலைத்துறையில் ஈடுபடுவது மிகவும் நல்லது. நடனம், நாட்டியம் ஆகியவை இந்த குரு குரு ரிஷபராசியில் ஜென்மத்தில் இருப்பதால் நடன நாட்டியங்களுக்கு முதலீடு முதல் பரிசு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் கிட்டும். விவசாயிகள் விவசாயிகளுக்கு பூச்செடி வகைகள் நல்ல அருமையான பலனை தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மற்றும் வாழை, காய்கனிகள் இதன் மூலம் அவர்கள் பொருளீடு முதலீடு செய்வது ரொம்பவும் நல்லது. காலமறிந்து பட்டம் செய்தால் விவசாயிகள் நல்ல முன்னேற்றத்திற்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து வியாபாரிகளுக்கு தங்கம், பொன், பொருள், வெள்ளி ஆகியவை நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டு இன்கம் இன்கம் அதாவது வருவாய், முதலீடுகள், வெளிநாட்டு முதலீடுகள் இவர்களுக்கு நல்ல முதலீடு தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாபாரிகளுக்கு ஜவுளித்துறை உள்நாடு வெளிநாடு இரண்டுமே கை கொடுக்கும். மருத்துவத்துறை உபகரணங்கள் அதை வைத்தாலும் அவர்கள் நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டு. அதற்கடுத்து வியாபாரம் அமோகமாக பெருகக்கூடிய வாய்ப்புகள் இவர்களுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு வியாபாரம் அமோகமாக பெருகும். புதிய முதலீடு இல்லாமல் என்னென்ன பணியில் என்னென்ன வியாபாரங்கள் என்னென்ன வியாபாரிகள் செய்கிறார்களோ அதை அப்படியே தொடர்ந்து அதையே முதலீடா முதலீடு செலுத்தினால் நல்ல அமோகமான வியாபாரம் உண்டு. மாணவர்கள் டென்த்து பிளஸ் டூ மாணவர்களுக்கு மாணவிகளே அதிகம் தேர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது ரிஷபராசி மாணவர்களுக்கு. தொலைத்தொடர்பு கல்வி இவர்களுக்கு நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்புகள். தொலை தொலைத்தொடர்பு மற்றும் உபு உதிரி பாகங்கள், விமான உறுதி உதிரி பாகங்கள், ஆராய்ச்சி ஆகியவை இவர்களுக்கு கை கொடுக்கும். மாணவர்களை விட மாணவிகளே நிறைய மதிப்பெண் அடையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ரிஷபராசி மாணவர்கள் கட்டாயம் உண்டு. அரசு ஊழியர்கள் அலுவலகத்தில் என்ன பணியோ அதை மட்டும் செய்தால் தங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நம் குடும்ப பிரச்சனையை அலுவலகத்தில் பேசுதல் வேண்டாம். அடுத்து தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டு. மகான்களின் ஆசீர்வாதம் அவர்களுக்கு உண்டு. சேஷாத்ரி மற்றும் ரமண மகரிஷி மற்றும் ராகவேந்திரர் ஆகியவரை ஆகியோரை தரிசனம் செய்து வந்தால் தங்களுக்கு குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வியாழந்தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அவர்களுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபட்டு வருதல் மிகவும் நல்லது. இவர்களுக்கு கும்பகோணம் சென்று ஸ்ரீவாஞ்சியம் குரு கோவிலுக்கு சென்று பதினோரு தீபம் ஏற்றி ஸ்ரீ வாஞ்சியம் நாதரையும் குரு பகவானையும் ஆலங்குடி பராக குரு பகவானையும் வணங்கி வந்தால் இவர்களுக்கு எல்லாம் நல்ல பலன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.